பாவக்காய் எப்படி செய்கிறதுன்னு சொல்லாமல் வள வளன்னு பேசாதம்மா அப்படின்னு சொல்லி ஷார்ட்ஸ் வீடியோலேயே எல்லோரும் எனக்கு கழுவி ஊற்றாத குறைய எல்லோரும் சொல்லிட்டீங்க. அதனால் ரெசிபி போடுறதுன்னு முடிவு பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி பாவக்காய் தொக்குக்கு வந்து 1 கிலோ பாவக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அந்த பாவக்காய்க்கு வந்து தேவையான அளவுக்கு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு, ஒரு 2 ஸ்பூன் மஞ்சத்தூள், இது ரெண்டையும் நல்லா போட்டு நல்லா பெசரி விட்டுக்கலாங்க. ஒரு அந்த உப்பும் மஞ்சத்தூளும் அந்த பாவக்காயில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கையில் வந்து நல்லா பெசரி விட்டுடணுங்க. பெசரி விட்டோம்னா அந்த ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு மேலே வந்து அந்த பாவக்காயை அப்படியே வச்சிடணும். வெயிலில் வைக்கிறதோ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே தேவை கிடையாதுங்க. அப்படியே வீட்டுக்குள்ளேயே நிழல்லையே வச்சிடலாம். அப்படி வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா பெசரி விட்டு உப்பு போடுறதுனால கீழே வந்து தண்ணி மாதிரி வடியும். அதனால வந்து நான் அந்த காய் வடிக்கிற பாத்திரத்தில் போட்டு கீழே ஒரு தட்டு வச்சுருக்கேங்க. அதில் அந்த பாவக்காய் 4 மணி நேரம் இருக்கிறப்போ உப்பு போடுறப்போ ஏதாவது தண்ணி மாதிரி வடிஞ்சால் கூட கீழே வந்துடும். அதனால அந்த தட்டு போட்டு அப்படி மூடி வச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் ஒரு 5 மணி நேரத்துக்கு அப்புறம் ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கிட்டேன். ரீஃபண்ட் ஆயில் எடுத்து அந்த 5 மணி நேரம் நம்ம ஊற வச்சுருக்க பெசரி வச்சுருக்கிற பாவக்காய் வந்து எடுத்துக்கிறப்போ கீழே கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் வடிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து பாவக்காய் வந்து நம்ம ரீஃபண்ட் ஆயிலில் வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கணுங்க. ஒரு கிலோ பாவக்காய்ங்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒரு 2 வாட்டி 3 வாட்டி போட்டு வணக்கி எடுக்கிற மாதிரி இருக்கும். நான் கரெக்டாக ஒரே நிறைய எண்ணெயை ஊற்றி வேஸ்ட் பண்ண வேண்டாமே அப்படிங்கிறனால கரெக்டாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதனால ஒரு 2 தடவை 3 தடவை போட்டு வணக்கி எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா வணங்கிடணுங்க. கலர் வந்து அப்படியே ப்ரௌன் ஆயிடணும். பாவக்காய் வந்து அதனோட கலரே அப்படியே மாறி ப்ரௌன் கலர் வந்துடணும். அது வரைக்கும் நல்லா வணக்கி விட்டு எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. பாவக்காய் வந்து மாற்றி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா அந்த பாவக்காய் வணக்கின அந்த எண்ணெயும் வந்து கொஞ்சம் மிச்சம் இருக்கும். அதை கீழே மாற்றிட்டு வேறு ஒரு நல்லா சுத்தமாக வேறு பாத்திரம் வைக்கிறனால வைக்கலாம், இல்லை அதையே சுத்தமாக மறுபடியும் விளக்கிட்டுங்க. திருப்பவும் ஆயில் வந்து நம்ம வந்து ரீஃபண்ட் ஆயில், திருப்பவும் நான் ரீஃபண்ட் ஆயில் தான் போட்டேன். திருப்பவும் ரீஃபண்ட் ஆயில் போட்டுட்டு 1 கப் சின்ன வெங்காயம், நான் இந்த பவுல் மாதிரி வச்சுருக்கேன் இல்லைங்களா, 1 கிலோவுக்கு 1 கப்பு சின்ன வெங்காயம், ஒரு கப்பு வந்து பூண்டு, இது ரெண்டையும் நல்லா எடுத்துங்க. திரும்பவும் ரீஃபண்ட் ஆயிலில் வந்து நம்ம ரெண்டையும் தனித்தனியாக பூண்டை வந்து நான் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா முழு பூண்டாக போடுறப்போ நல்லா வணங்காது, ரொம்ப லேட் ஆகும். அதனால் வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கிட்டேங்க. பூண்டை வந்து நல்லா கட் பண்ணி போட்டு அதுவும் நல்லா வணங்கப்புறம் அதை எடுத்து வேறு ஒரு இதில் பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டுங்க. அப்புறம் வந்து வெங்காயத்தை வந்து முழுசாகவே போட்டுட்டு நான் வெங்காயத்தை போட்டு வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறங்க அதையும் எடுத்து அந்த பாத்திரத்துலேயே நம்ம பூண்டு போட்டு வச்சோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து இந்த வெங்காயத்தையும் ஒன்றா போட்டுக்கிட்டேன். நான் எப்படி செஞ்சேங்கிற மெத்தட் தான் சொல்கிறேன். அதையும் வந்து இந்த பூண்டு போட்டிருந்த இதுலேயே வெங்காயத்தையும் போட்டு வச்சுக்கிட்டேன். பாவக்காயை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் எடுத்து வச்சுட்டு ஒரு 2 தக்காளி பழம், வெங்காயம் பூண்டு ரெண்டையும் வணங்கி எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளியை அதே எண்ணெயில் போட்டு நல்லா அந்த இதெல்லாம் நல்லா வணங்குற மாதிரி வணக்கி எடுத்துக்கிட்டேன். வணக்கி எடுத்துக்கிட்டுங்க அப்புறம் புளி தேவையான அளவு வந்து எண்ணெயிலே போட்டு வணக்கி எடுத்து வச்சுக்கிறோம். ஏன் புளியும் சேர்த்து எண்ணெயிலே போடுறேன்னா ஈரப்பதமே இல்லாமல் எவ்வளோ நாளைக்கு இருக்குதோ அப்போ தான் வந்து கெடாமல் இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் தண்ணியும் ஒரு பொட்டு கூட படாமல் பார்த்துக்கணும். நம்ம வந்து எவ்வளோ ஜாக்கிரதையாக தண்ணியே கிட்ட வராத அளவுக்கு பார்த்துக்கணுங்க. புளியும் நல்லா வணக்கி ரொம்ப நேரம் வேண்டியதில்லை, எண்ணெய் வந்து சூடாக இருக்கறனால புளி போட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே வணங்கிரும். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேங்க. இது எல்லாத்தையும் போட்டுங்க மிக்சி ஜாரில் வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். பாவக்காயை தனியாக வச்சுக்கிறோம். பாவக்காய் வணக்கி வச்சதோடு சரி, அரைக்கிறது இல்லை. இப்போ நம்ம பூண்டு, வெங்காயம், தக்காளி, புளி இது எல்லாத்தையும் போட்டு ஒன்றாவே போட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டுங்க. தாளிக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டேங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு கிலோ பாவக்காய்க்கு வந்து நான் வந்து 300 மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் வந்து காஞ்சோடனே கடுகு கொஞ்சமாக போட்டு கருவேப்பிலை போட்டுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தக்காளி வெங்காயம் பூண்டு இது எல்லாத்தையுமே அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கிறத வந்து நான் எண்ணெயில் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் அது நல்லா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வணங்கினா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் வணங்கினதுக்கப்புறம் எண்ணெயில் வந்து அந்த பேஸ்ட்டும் அந்த எண்ணெயும் ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரும் இல்லைங்களா, நல்லா கிளறி விடுறப்போ அப்போ வந்து நம்ம அந்த வணக்கி வச்சுருக்கிற பாவக்காயும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த பேஸ்ட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் அதையும் நல்லா வந்து கிளறி விட்டுட்டுங்க. ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த பேஸ்ட்டும் பாவக்காயும் நல்லா மிக்ஸ் ஆயிடணும். அது ஆனதுக்கப்புறமா மற்ற என்னென்னலாம் நம்ம போடணுமோ அது உடனடியாக ரொம்ப லேட் பண்ணாமல் ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கணும். உப்பு ஆல்ரெடி போட்டாச்சு, மஞ்சத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், இதெல்லாம் வந்து நான் முதல்லையே பக்கத்தில் எடுத்து பக்கத்துலேயே வச்சுருந்தேன். ஒரு 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருந்தேன். என்னோடய காரத்துக்கு நான் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு போடுறேன். நான் 4 ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டேங்க. நல்லா பெரிய ஸ்பூனில் 4 ஸ்பூன், 4 டீஸ்பூன், பெரிய டீஸ்பூனில் வந்து 4 டீஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். 2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 4 டீஸ்பூன் வரமிளகாத்தூளும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி அது பார்த்திங்கன்னா வரமிளகாத்தூள் போட்டோன்னே கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆகிறது அப்போவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வரமிளகாத்தூள் போடுறதுக்கு முன்னாடி ஒரு கலரில் இருக்கும், அது போட்டு மஞ்சத்தூள் வரமிளகாத்தூள்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு கலர் கிடைக்குங்க. ஏற்கனவே நிறைய உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி காய்க்கு போட்டு பெசரி இருப்போம், அப்புறம் அரைக்கும் போது கொஞ்சம் போட்டோம். இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் டேஸ்ட் பார்த்தோம்னா உப்பு பத்துதா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பத்தலைன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதெல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டுங்க. கடைசியாக வெந்தயமும் கடுகும் பொடி பண்ணி வச்சுருந்தேன். நான் ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சுருந்தேன். 2 ஸ்பூன் அது போட்டுக்கிட்டேன். பொடி பண்ணி ரெண்டு ஈக்குவலாக வெந்தயம் கடுகும் ரெண்டு ஈக்குவலாக வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து 2 ஸ்பூன் கடைசியாக இறக்குற ஸ்டேஜில் வந்து ஒரு முன்னாடி வந்து 2 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கருப்பட்டி வந்து நான் பொடி பண்ணி வச்சுருந்தேன். லாஸ்ட்டாக வெல்லத்துக்கு பதிலாக நான் கருப்பட்டி ஆட் பண்ணேன். அவ்வளோதாங்க, பாவக்காய் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பாவக்காய் தொக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 1.5 மாதம் வரைக்கும் கெடாமல் இருந்ததுங்க. நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத பொறுத்து இருக்குது. நம்ம வந்து தண்ணி ஈர ஸ்பூன் உள்ளே போட்டு யூஸ் பண்ணாமல் ரொம்ப பாதுகாப்பாக யூஸ் பண்ணாமல் எனக்கு 1.5 மாதம் வரைக்கும் கெடாமல் இருந்ததுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு எனக்கு சொல்லுங்கள். கிட்டத்தட்ட நாள் பட நாள் பட கசப்பும் குறையுதுங்க. ஒரு 10 நாள் ஆயிடுச்சு அப்படின்னா கசப்பும் குறைஞ்சிருச்சு. பாவக்காயோட கசப்பு தன்மையும் குறைஞ்சி டேஸ்ட் சூப்பராக இருந்ததுங்க.